ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறோம். நம்ம இன்றைக்கி Flower Vlogல என்ன பார்க்க போகிறோன்றோம், ராமேஸ்வரம் ட்ரிப்பு போயிட்டு இருந்தோம். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏர்வாடி போயிட்டு ராமேஸ்வரம் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு ஸ்ட்ரீட் லைட் ஒன்று இருந்துச்சு, அதை பார்த்துட்டு பக்கத்துலேயே ராமர் பாதம்னு ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சு. அது முன்னாடி வந்து ஒரு சிற்பி கடை, அந்த சங்கு கடை, அது எல்லாம் விற்றுட்ருந்தாங்க. அதெல்லாம் அந்த ஷாப்புக்கு போய் பார்த்துட்டு அதில் வந்து 50 ருபீஸ்க்கு ஒரு மிரர், 150 ருபீஸ்க்கு ஒரு மிரர், 200 ருபீஸ்க்கு ஒரு மிரர், அது எல்லாமே வந்து வெறும் மிரர் இல்லை, சிப்பி அப்புறம் சங்கு அதில் பூரா எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறக்கு ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டுக்கு அதில் ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அதில் நான் 150 ருபீஸ்க்கு ஒரு மிரர் வாங்கியிருந்தேன். அது எப்படி இருந்துச்சுன்ட்டு உங்களுக்கு இடையில ஷார்ட்ஸில் போடுறேன். அப்புறம் வந்து அதில் ஒரு கீ செயின், அப்புறம் என்னென்ன சின்ன சின்ன டாய்ஸ் மாதிரிலாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து சங்கில் வந்து கீ செயின், அப்புறம் சிற்பியில் கீ செயின், அப்புறம் பேங்கிள்ஸு, அப்புறம் அந்த வீட்டுக்கெல்லாம் தோரணம் மாதிரி கட்டி வர்ற இது, அது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நாங்கள் அப்படியே பாலத்துக்கு, மாம்பன் பாலத்துக்கு வந்துட்டோம். சாரி, பாம்பன் பாலத்துக்கு வந்துட்டோம். இதில் வந்து பாம்பன் பாலம் வந்து இங்கே வேலை செய்கிறனால நாங்கள் அதில் ட்ரெயினில் வரலான்னு இருந்தோம். ஆனால் ட்ரெயினில் வர முடியல. காரில் தான் வந்து பார்த்துட்டு நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நல்லா பிரம்மாண்டமாக செஞ்சிட்ருக்குறாங்க. ரெடியாகி வரும்போது நல்லா வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் போட் போயிட்டுருந்துச்சு. அப்புறம் கப்பல், போட்டு எல்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு ஷார்ட்ஸில் உங்களுக்கு போட்டிருக்கிறேன். நீங்கள் இப்போ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இடையில விளாக் போடாததுக்கு காரணம் வந்து நிறைய ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுக்கெலாம் போயிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு வந்தோம். லீவு டயத்தில் கொஞ்சம் வெளியில் நிறைய ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கெலாம் போகணும்னு சொல்லி கண்டிப்பாக ரொம்ப நெருங்கிய ரிலேஷன், அதனால் அதுக்கெல்லாம் போக வேண்டியது இருந்துச்சு. அதனால தான் விளாக் போட முடியாமல் போச்சு. நான் சொல்லியிருந்தேன் பாருங்களா மிரர் பற்றி. அது வந்து இந்த பெரிய மிரர் வந்து ஒரு 200 ருபீஸ். இது வந்து இந்த சின்ன சின்ன டாய்ஸு, குழந்தைங்க விளையாடக்கூடிய டாய்ஸு, கீழே வச்சுருக்காங்க சிற்பி, முத்து, பேங்கிள்ஸு, அப்புறம் ஃபோட்டோஸ், அந்த எல்லாமே வச்சுருந்தாங்க. இங்கே வந்து போட்டு பார்த்திங்களாக்கு நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. பாம்பன் பாலத்துக்கு கொஞ்சம் தள்ளி நாங்கள் காரில் வரும்போது கொஞ்சம் தள்ளி அது ஒரு தனி தீவு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு என்ன பேருன்னு தெரில. அது கொஞ்சம் தள்ளி ரோடு கிராஸ் பண்ணி வரும்போது கொஞ்சம் தள்ளி அந்த பூரா போட்டு படகு எல்லாமே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நிறைய போட்டு, சின்ன சின்ன கப்பல்கள் எல்லாமே நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பார்க்கறக்கு. அப்புறம் அங்கே வந்து கழுகு கூட்டம் வந்து நிறைய இருந்துச்சு. அதை நாங்கள் கவர் பண்ணாமல் விட்டுட்டோம். தலையில் வந்து ஏதாச்சும் கொத்திருமோ என்னமோ அப்படின்னு சொல்லி போட்டு பயந்துக்கிட்டு கவர் பண்ணல. நிறைய பெரிய பெரிய கழுகுங்க வந்து ஒரு 10 கழுகு பக்கத்தில் இருந்துச்சு. மேலே நிறைய பறந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் இந்த சைடு மட்டும் போட்டு அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு கவர் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த விளாக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.